வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்திய பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திரு டாக்டர் ஆர் குட்டி என்கிற பிரகாசம் அவர்கள் அறிவுறுத்தலின்படியும் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் வட்டம் கடம்பத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட இலுப்பூர் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார் 12/1/2025 நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இலுப்பூர் காட்டு நாயக்கர்கள் பகுதியில் உள்ள மக்களுக்கு தைப்பொங்கலை முன்னிட்டு விலையில்லா சேலைகள் மற்றும் கைலிகள், கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் இலவசமாக வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கடம்பத்தூர் ஒன்றியத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்நிகழ்வில் கடம்பத்தூர் ஒன்றிய தலைவர் திரு சுதாகர், கடம்பத்தூர் ஒன்றிய செயலாளர் திரு சிலம்பரசன் மற்றும் கடம்பத்தூர் ஒன்றிய நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இலவச பொருட்களை பெற்றுக்கொண்டு காட்டுநாயக்கர் பகுதியில் உள்ள மக்கள் தளபதி விஜய் வாழ்க, தமிழக வெற்றி கழகம் வளர்க என்று மனதார வாழ்த்தி மகிழ்ச்சியோடு சென்றனர். நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்த திரு எஸ் குப்பன், திரு குமார், திரு ராஜ்குமார், திரு டி மணிபாலா, திரு பி விஸ்வா, திரு புருஷோத்தமன் ஆகிய இவர்கள் நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்ததற்கு அனைவரின் சார்பிலும் நன்றி தெரிவிக்கப்பட்டது.
இல்லை, இப்போ சப்போஸ் நீங்கள் விஜய் ரசிகர் பண்ணீங்க, நீங்கள் துணி எல்லாம் கொடுக்குறீங்க, எங்களுக்கு யார் பண்ணுறாங்க சொல்லுங்க. நாங்கள் எங்கே போய் நாங்கள் ஆபத்து சொல்லுங்க. ஊரு ஃபுல்லாக பணம் ஃபுல்லாக கொட்டுறாங்க போகிறாங்க. எங்களுக்கு யாருக்கு அது பாருங்க சொல்லுங்க. எதுவுமே இல்லை. நாங்கள் இதுதான் அந்த கொசுல கிடக்குறோம், இது கிடக்குறோம். என்ன இது பண்ணல. நன்றி சொல்கிறேன் ஐயா, நான் சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன் நான்.